Hi, இந்த வாரம் உங்களுக்காக 3 இன்ட்ரெஸ்டிங் வெபினார்ஸ் காத்துட்ருக்கு. காலையில் 10 மணிக்கு wealth preservation versus wealth creation, where you should focus now. காலையில் 11 மணிக்கு கார்ப்பரேட் இந்தியா ஏர்னிங்ஸ், ஒரு கோடீஸ்வரி வெபினார் பெண்களுக்காக மட்டும் இருக்குது, ஃபினான்ஷியல் இண்டிபெண்டன்ஸை பற்றி. இந்த 3 வெபினாரோட ரெஜிஸ்ட்ரேஷன் லிங்க்ஸுமே கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் எல்லாம் ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. நம்ம வெபினாரில் சந்திக்கலாம்.
Middle Class-ம் பொருளாதார வளர்ச்சியும். வளர வேண்டியவர்கள் ஒரு பொருளாதாரத்தில் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா முதல்ல மிடில் கிளாஸ் தான். மிடில் கிளாஸ் வளரணும், நிறைய பேர் மிடில் கிளாஸ்க்குள்ளே வரணும். அப்போ என்ன ஆகும்? ஒரு பக்கம் மிடில் கிளாஸ் என்ற அந்த ஒரு பெரிய சக்தி வளரும், அந்த சக்திக்குள்ள பலர் வளருவார்கள். அப்போ அந்த உயர்வு தான் சமூகத்தை உயர்த்தும். ஒரு டெமோக்ரஸியில் இது ரொம்ப எசென்ஷியலான ஒரு ஆஸ்பெக்ட். இதிலிருந்து நம்ம ஈஸியாக டிஸ்ட்ராக்ட் ஆகிடலாம். எப்படின்னாக்கா, இருக்கிறதுலேயே பணக்காரனுக்கும் மற்றவனுக்கும் எவ்வளோ கேப் இருக்குன்னு பார்த்து. என்னை பொறுத்த வரைக்கும் அது முக்கியம் இல்லை. நமக்கு என்ன நடக்கிறது, நாம் எப்படி உயர்கிறோம், நம்மை சார்ந்தவர்கள் எப்படி உயர்கிறார்கள், நம்முடைய வளர்ச்சி எப்படி இருக்குன்றதான் முக்கியம். எவனோ ஒருத்தன் எப்படி இருந்தால் நமக்கு என்னன்ற ஒரு தாட் ப்ராசஸ் தான் எனக்கு வருது. அவன் அதை வச்சுக்கிட்டு அவன் ஒன்றும் பண்ண முடியாது. நான் ஒரு யூஎஸ் விசிட்டில் பார்த்தேன், ஒரு ஊரில் வேண்டர் பில்ட்டுங்கிற family, one of the richest American families, என்ன பண்ணுறாங்க அப்படின்னு. அது ஒரு சின்ன ஊர், அதில் ஒரு பேலஸ் இருக்குது, அவங்களுடைய வெவ்வேறு சொத்துக்கள் இருக்குது, அவங்க என்ன பண்ணாங்கன்ற வரலாறு அந்த ஊரில் இருக்குது. கூர்ந்து கவனிச்சாக்கா ஒரு காலத்தில் இவங்க தான் ரிச்சஸ்டாக இருந்திருப்பாங்க, இவங்களுக்கும் மற்றவங்களுக்கும் பெரிய கேப் இருந்திருக்கும். பட் அந்த பணம் எல்லாம் அவங்க வந்து ஏதோ ஒரு வகையில் பர்பஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இன்றைக்கி அமெரிக்காவோட மிகப்பெரிய கல்வி சாலைகள் எல்லாமே இது போன்ற செல்வந்தர்களுடைய ஒரு சப்போர்ட்டால் வளர்ந்துக்கிட்டு இருக்கு. ஏன் அவ்வளோ தூரம் போனோம்? இங்கே நம்முடைய ரட்டன் டாட்டா என்ன பண்ணாரு? இங்கேருந்து யூஎஸ் யூனிவர்சிட்டியில் ஒரு பெரிய சேர் கிரியேட் பண்ணி அதுக்கு பணத்தை கொடுத்தாரு. நம்முடைய இன்ஃபோசிஸ் போன்ற மிகச்சிறந்த நிறுவனங்களுடைய நிறுவனங்கள் என்ன பண்ணுறாங்க? அவங்களுடைய செல்வத்தில் பெரும்பகுதியை கல்விக்கு கொடுக்குறாங்க. விப்ரோ அசீம் பிரேம்ஜி என்ன பண்ணுறாரு? அவருடைய செல்வத்தில் ஒரு பெரும்பகுதியை சமூக வளர்ச்சிக்கு செலவு பண்ணிக்கிட்டே இருக்காரு. ஒரு பக்கம் செல்வம் வளர்ந்துக்கிட்டே இருக்கு, இன்னொரு பக்கம் அவருடைய சமூக பணி வளர்ந்துக்கிட்டே இருக்கு. இன்ஃபேக்ட் சமூக பணியின் வளர்ச்சி வந்து செல்வ வளர்ச்சிக்கு ஈடாகவும் அதை விட அதிகமாகவும் இருக்குன்றதை நம்ம கவனிக்க தவறிடுறோம். ஸோ அதையெல்லாம் நம்ம கவனிக்க வேண்டிய விதமே வேற. பட் முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது நமக்கு என்ன நடக்கிறது, நம்மை சார்ந்தவர்களுக்கு என்ன நடக்கிறது, நம்முடைய வளர்ச்சி என்ன. அங்கதான் மிடில் கிளாஸினுடைய ஒரு வளர்ச்சி ரொம்ப முக்கியமானது. அதில் தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ணோம். ஓகே.
Middle class தன்னுடைய வளர்ச்சிக்கு இப்போ என்ன செய்யுது, தன்னுடைய வளர்ச்சியை எப்படி பார்க்குது? மிடில் கிளாஸ் தன்னுடைய வளர்ச்சியை நுகர்வு சார்ந்து பார்க்கிறது. நான் வேலையில் சேர்ந்துட்டேன், நல்ல நிலைமைக்கு வந்துட்டேன், என் ஃபேமிலி ரொம்ப ஆர்டினரி பேக்ரவுண்ட், நான் நகரத்துக்கு வந்து நல்ல வேலையில் சேர்ந்துட்டேன், என்னுடைய முதல் வளர்ச்சி ஒரு ராயல் என்ஃபீல்டு பைக் வாங்குறது, அதுக்கு முன்னாடி ஒரு ஐஃபோன் வாங்குறது, அதுக்கு அடுத்தது ஒரு கார் வாங்குறது, அதுக்கு அடுத்தது ஒரு வீடு வாங்குறது, அதுக்கு அடுத்தது திருமணம் செய்வது. இப்படி ஒரு வளர்ச்சி பாதையை நம்ம யங்ஸ்டர்ஸ் பார்க்குறாங்க. இது புதுசு இல்லை. இந்த ராயல் என்ஃபீல்டுக்கு பதிலாக அவங்க அப்பா ஜென்ரேஷனில் ஹீரோ ஹோண்டா CD 100 இருந்திருக்கும். அவ்வளோதான் வித்தியாசம். ஸோ நம்முடைய பாதை வந்து மிடில் கிளாஸாக அதிகம் மாறல, அதே ட்ரெஜெக்டரியில் தான் நம்ம இருக்கோம். இப்போ இந்த ட்ரெஜெக்டரியில் நம்ம போனாக்கா என்ன ஆகும்? ஃபஸ்ட்டு நம்முடைய வருமானத்தில் ஒரு கணிசமான பகுதி வட்டிக்கு போகும். இன்ட்ரெஸ்டாக நம்ம பே பண்ணுவோம். ஒருத்தன் 21 வயசுலேருந்து 36 வயசு வரைக்கும் 15 வருஷம் வேலை பண்ணுறான்னு வச்சுக்கோங்க. இந்த 15 வருஷத்தில் அவன் ஏர்ன் பண்ண மொத்த சேலரி எடுத்துட்டு அதில் அவன் எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் கொடுத்துருக்கான்னு பார்த்தான்னு வச்சுக்கோங்களேன், சில நாட்களுக்கு அவன் தூங்க மாட்டான். இந்த கணக்கை யாருமே பார்க்காதனால என்ன ஆகுதுனாக்கா, கணக்கு பார்க்காம வட்டிக்கு செலவு பண்ணுறோம். எப்போ ஒரு மிடில் கிளாஸ் பர்சன் வட்டிக்கு அதிக பணத்தை செலவு பண்ணுறாங்களோ அப்போ அது அவங்க வளர்ச்சியை ஸ்லோ பண்ணிடும். ரொம்ப சிம்பிள். வட்டிக்கு பண்ணுற செலவு வளர்ச்சியை ஸ்லோ பண்ணிடும். வளர்ச்சி வேகமாகணும்னா வட்டிக்கு பண்ணுற செலவை நம்ம குறைச்சிக்கணும். சிம்பிளான ஒரு மிடில் கிளாஸ் ஃபார்முலா இது. இது எல்லா மிடில் கிளாஸ் பர்சனும் தெளிவாக புரிஞ்சுக்கணும். அப்போனா நான் எதுவுமே என்ஜாய் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறீங்களா? நான் வாழ்க்கையில் அப்படியே இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? எல்லாத்துக்குமே நம்ம வந்து நிதி ஆதாரத்தை வேகமாக உருவாக்கணும். நிதி ஆதாரத்தை வேகமாக எப்படி உருவாக்குறது எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நீங்கள் 21ல் வேலைக்கு சேர்றீங்க, உங்களுக்கு 3 இயர்ஸில் ஒரு ராயல் என்ஃபீல்டு பைக் வாங்கணும். ராயல் என்ஃபீல்டு பைக்கினுடைய விலை 2 லட்சம்னு வச்சுக்கோ. நீங்கள் மாதம் ஒரு 5000 ரூபாயை அதுக்காக ஒரு மியூச்சுவல் ஃபண்ட்லேயோ ஒரு டெபாசிட்லேயோ எங்கே வேணால் சேஃபஸ்ட்டு பிளேஸில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னு வச்சுப்போம். மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணால் ரிட்டர்ன் வரும், டெபாசிட்டில் இன்வெஸ்ட் பண்ணால் குறைவான ரிட்டர்ன் வரும். 3 வருஷத்தில் உங்ககிட்ட டெஃபினட்டாக 1.5 லட்சம் சேவிங்ஸ் இருக்கும். அது வளர்ந்து 2 lakhs இருக்கும். 3 வருஷம் கழிச்சு உங்கள் பணத்துலேயே நீங்கள் அந்த பைக்கை வாங்கலாம். ஏன்? அதில் பாதி பணத்தை எடுத்து போட்டு கூட பாதி பணத்துக்கு இஎம்ஐ கட்டினீங்கன்னா உங்கள் வட்டி பாதி ஆகிடும்ல. Simple as this. அப்போது பைக்கும் உங்களுக்கு கிடைக்கும், வட்டியும் நீங்கள் கம்மியாக கட்டுறீங்க. வட்டியை நீங்கள் கம்மியாக கட்டும்போது என்ன ஆகும்? அதுக்கு அடுத்து வரக்கூடிய 3 வருடங்கள், அதாவது உங்களுக்கு 24 இயர்ஸில் பைக்கை வாங்கிறீங்க, அதுக்கு அடுத்து வரக்கூடிய 3 அல்லது 5 ஆண்டுகள் எப்போ நீங்கள் அந்த தவணையை கட்டுறீங்களோ அந்த பீரியடில் நீங்கள் குறைவாக கட்டுற வட்டி, that is வட்டியில் உங்களுக்கு வரக்கூடிய சேவிங்ஸை நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண முடியும். அந்த பணம் என்ன ஆகும்? 5 வருஷம் கழித்து அது வளர்ந்து இன்னொரு தொகையாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம எப்படி இதை பண்ணோம்? மாதம் 5000 ரூபா போட்டோம், 3 வருஷத்தில் போதுமான பணத்தை சேவ் பண்ணிட்டோம். அதில் ஒரு பகுதியை எடுத்து பைக் வாங்குறோம். That is பைக்குடைய மதிப்பில் பாதி பணத்தை போடுறோம், மீதி பணத்துக்கு இஎம்ஐ போடுறோம். இந்த பாதி பணம் பாக்கி இருக்குல்ல, அது வளர்ந்துக்கிட்டே இருக்குது. தொடர்ந்து நம்ம அந்த 5000 இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். மாதம் 5000 இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். அடுத்த 2-3 வருஷத்தில் இப்போ நம்மக்கிட்ட இன்னும் அதிக பணம் இருக்குது. அந்த பணத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் ஒரு கார் வாங்குறீங்கன்னா அந்த கார் வாங்குறதுல நீங்கள் வாங்கக்கூடிய கடன் மதிப்பும் குறைஞ்சிருது. தொடர்ந்து இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ணிக்கிட்டே இருக்கீங்க நீங்கள். மேபி அந்த பீரியடில் உங்களுக்கு 5000க்கு போல 10,000 கூட சேவ் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு வரலாம். இப்படி பண்ணும்போது என்னன்னா உங்களுக்கு வீடு வாங்குறதுக்கான உங்கள் முதலையும் நீங்கள் சேர்த்துருவீங்க. 35 வயசு வர்றதுக்குள்ளே உங்கள்கிட்ட அதுவும் இருக்கும். இப்போ எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, இதை பற்றி எதுவுமே செய்யாமல் திடீர்னு ஒரு நாள் வாங்கணும்னு மச்சி வாங்குறோம் அப்படின்னு முடிவு பண்ணி நேராக ஷோரூம் போய் பைக்கை பார்த்துட்டு புக் பண்ணிடுறாங்க. கையில் எவ்வளோ இருக்குது? ஓகே, 2 lakh பைக்குனா அவன் ஒரு 30,000 கேட்குறான். அது எங்கேயாவது அங்கே இங்கே பெரட்டி அப்பா அம்மாவை கேட்டு அங்கே இங்கே கேட்டு ஆள் ஆளுக்கு ப்ரெஷர் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கடன் வாங்கி பைக் வாங்குறோம். அப்போ அந்த 1,70,000க்கு வட்டி கட்டுறோம். அதுவும் ரொம்ப நாளைக்கு கட்டுறோம். 7 இயர்ஸு கட்டுறோம், 3 இயர்ஸு கட்டுறதுக்கு பதிலாக. இப்படி பண்ணுறதுனால என்ன ஆகுதுன்னா, அந்த ஃபஸ்ட்டு 15 இயர்ஸில் சம்பாதிக்கக்கூடிய உங்களுடைய மொத்த சம்பாத்தியத்தில் கணிசமான ஒரு தொகை வட்டிக்கு போகிறது. இதை நீங்கள் ஸ்லைஸ் பண்ணாலே 35 வயசில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஃபைனான்ஷியல் அவுட்கம் கம்ப்ளீட்டாக டேர்ன் ஆகிடும். வேற ஒரு இடத்துல நீங்கள் நிற்பீங்க 35ல. நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொன்னது அந்த வேறு இடத்துக்கு போகிறதுக்கான ஒரு சிம்பிளான ரோட் மேப், பேச்சு வாக்கில் சொன்ன ஒரு விஷயம். இதை நம்ம உட்காந்து கணக்கு போட்டு அழகாக பண்ணால் இன்னும் கூட அது பளிச்சுன்னு உங்களுக்கு தெரியும். எப்பவுமே ஒரு விஷயம் நமக்கு பளிச்சுன்னு நம்மளை கண்ணில் அடிக்கும்போது நம்மளால் அதை வந்து பார்க்கவே ஒரு கூச்சம் வரும், மூடிக்கும். பட் திறந்து பார்க்கணும் ஃபுல்லாக. பார்த்தாதான் அதனுடைய முழு தாக்கம் நமக்கு தெரியும், நம்ம என்ன செய்ய முடியுன்றது நமக்கு புரியும், நம்மளுடைய பொட்டன்ஷியலே நமக்கே வெளிப்படும். இதில் நீங்கள் வெளியில் ஒரு விஷயத்தை உணரலைங்க, உங்களுக்கு உள்ளே இருக்கிற ஒரு விஷயத்தை உணர்றீங்க. அதுதான் முக்கியமான பாயிண்ட். இதை ஒருத்தர் உணர்ந்துட்டானா அப்போ அவன் லைஃப் டேர்ன் ஆயிடுது. இந்த மாற்றம் தான் ஒரு மிடில் கிளாஸ் பர்சனுக்கு பொருளாதார வளர்ச்சி. இந்த மாற்றம் தான் அவன் லைஃபுக்குள்ளே வந்தாகணும். சார் நான் இப்போ 35 ஆகிட்டேன், இந்த 15 வருஷம் போயிடுச்சு, என்ன பண்ணுறது? அடுத்த ஸ்டேஜ் கவலை. 35ல மாற்றுங்க. இன்ஃபேக்ட் 35ல இதை மாற்றுறது ஈஸி. எப்படின்னு சொல்கிறேன், 21ல இருந்த வருமானம் கம்மிங்க, 35ல நல்ல வருமானம் இருக்குது. ஸோ இதை இன்னும் வேகமாக மாற்ற முடியும். என்ன, நிறைய பேக்கேஜ் இருக்கும், கடந்த கால தவறுகள் நம்மளோட டிராவல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உதாரணத்துக்கு சில கடன்கள் இருக்கும், சிலர்கிட்ட கைமாத்து வாங்கியிருப்போம். இதையெல்லாம் உடனே ஃபினிஷ் பண்ணிட்டு அடுத்த பாதையில் போவோம். அப்பவும் ஜெயிக்க முடியுன்றதான் என்னுடைய பாயிண்ட். என்ன, 35ல ஆரம்பிச்சிங்கன்னா நீங்கள் 45ல ஜெயிச்சிருவீங்க. 21ல ஆரம்பித்தா 35ல ஜெயிக்கிறது ஈஸி, 36ல ஜெயிக்கிறது ஈஸி. 35ல ஆரம்பித்தா 45ல ஜெயிச்சிருவீங்க. ஆனால் அதற்கு ஒரு வழி இருக்குது. அந்த வழியை எடுத்துக்கிறது தான் நம்மளுக்கு இருக்கக்கூடிய ஒரே choice. There is no other choice. நாம் என்ன நினைக்கிறோம்? நம்மளுடைய புத்திசாலித்தனத்தினாலையும் நமக்கு லக்குனாலையும் காலம் நமக்கு திறக்கக்கூடிய கதவுகள்னாலையும் அதிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு கொடையினாலையும் நம்ம வளர்ந்துருவோம் அப்படின்னு ட்ரீம் பண்ணுறோம். Sir, dream will never wake you up. நீங்கள் தான் முழிச்சிக்கணும். நீங்கள் ட்ரீம்லேயே இருந்தீங்கன்னா ட்ரீம்லேயே தான் வாழ்வீங்க. விழித்து கொள்ள மாட்டீர்கள், முழித்து கொள்ள மாட்டீர்கள், அடுத்து என்ன செய்யணுங்கிறத பற்றி யோசிக்க மாட்டீங்க, அந்த டைரக்ஷனில் போக மாட்டீங்க. So stop dreaming, instead start doing. அதுதான் மிடில் கிளாஸின் வளர்ச்சிக்கான முதல் ஸ்டெப். இன்னும் மிடில் கிளாஸ் நிறைய விஷயங்களை பண்ண முடியும். அந்த விஷயங்களை பற்றி தொடர்ந்து நம்ம பேசிக்கிட்டே இருப்போம். இன்னைக்கு நம்ம பேசினது ஒரு ஆரம்ப புள்ளி. ஏற்கனவே செய்ய தவறியவர்களும் இந்த ஆரம்ப புள்ளியிலிருந்து ஆரம்பித்து அடுத்த கட்டத்தை நோக்கி வேகமாக போக முடியும்னு நான் உறுதியாக நம்புகிறேன். நீங்களும் அதை நம்பணுன்றது தான் என்னுடைய விருப்பம். அந்த நம்பிக்கையுடன் இணைந்து பயணிப்போம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.